ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ பிரமோ ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி கோவிலுக்கு போகலான்ட்டு கோவிலுக்கு போகிறாங்க அபி. கோவிலுக்கு போயிட்டு ஒரு மாதிரி சோகத்தோடு உட்காந்துட்டு இருக்கும் போது அங்கே வந்து ஒரு குறி சொல்கிற அம்மா வந்து உன் கையை பார்த்து ஏதோ சொல்லணும்னு எனக்கு தோணுதுமா, நான் சொல்லலாமான்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் வேண்டான்னு வாங்க. இங்கே பாரு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன், அதை நான் சொல்லிட்டு போயிடுறேன், நீ எனக்கு காசு கூட கொடுக்க வேண்டாம் அப்படின்னு வாங்க. அபியோட கையை பார்த்து நல்ல ஒரு இடத்துல நீ வாக்கப்பட்டு போயிருக்க, சில பிரச்சனைகளால நீ ரொம்ப இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஆனால் பின்னாடிக்கு நீ ஏன் நல்லா இருக்கிற ஒரு நிலைமையே வரும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஒன்றுமே புரியல அபிக்கு. நான் சொல்கிறது இப்போ புரியாது இருக்கலாம், ஒரு காலத்தில் இப்போ உன் புருஷன் உன்னை வெறுத்துட்டு இருந்திருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே நடக்கும், ஆனால் பின்னாடி அவனே உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுற ஒரு நேரமும் வரும் அப்படின்ட்டுலாம் அந்த குறிப்பாக்குற அம்மா சொல்கிறாங்க. கேட்ட உடனே அந்த அளவுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக போயிடுது அபிக்கு. நான் நீ நினச்ச விஷயம் எல்லாமே நடக்கும், நீ கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காலம் வரப்போகுது, நீ கவலைப்படாத தாயே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க குறி சொல்கிற அம்மா. கேட்ட உடனே அப்போ என் வாழ்க்கை மாறுமா, அப்போ ராக்கி பாஸ் என்னை ஏற்றுப்பாரா அப்படின்ட்டுலாம் நிறைய கனவுகளோடு இருக்காங்க அபி. அபியுடைய கனவெல்லாம் நம்ம ராகவ் நிறைவேற்றுவாங்களான்னு மீட் பண்ணி பார்க்கலாம். Thank you.